ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருக்காங்க, சாய்பாபாவோட ஏதாவது ஒரு மந்திரம் சொல்லுங்கள், அது எந்த மந்திரமாக இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு தேவை மந்திரம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் இந்த மந்திரம் வந்து நான் 2 மந்திரம் சொல்கிறேன். இந்த 2 மந்திரத்தையும் உங்கள் வாழ்க்கையில் லைஃப் லாங் நீங்கள் ஃபாலோ பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா உங்கள் வீட்டில் கடன் பிரச்சனை இருக்காது, நோய்கள் தீர்ந்துடும், உங்களுக்கு தேவையான எல்லாத்தையும் நம்ம சாயப்பா நம்மளுக்கு தருவார். அதனால இந்த மந்திரத்தை டெய்லி 12 முறை சொல்லுங்கள். உங்களால் முடிஞ்சிச்சுன்னா ரைட் பண்ணவும் செய்யுங்க இந்த மந்திரத்தை. இப்போ நான் சொல்கிறேன். மொதல் மந்திரம் ஓம் ஸ்ரீ சாய்நாத்தாய நமஹ. ஓம் ஸ்ரீ சாய்நாத்தாய நமஹ. இதை வந்து இந்த மாதிரி மந்திரத்தை நீங்கள் 12 தடவை நோட்டில் எழுதலாம், இல்லை வாயால் பாபா முன்னாடி சொல்லுங்கள். அப்புறம் வந்து ரெண்டாவது வந்து நோய்கள் தீர்றதுக்கான மந்திரம் ஓம் நமோ பகவதே ஸ்ரீ ஓம் நமோ பகவதே சாய்நாத்தாய அமிர்தவாக்கிய வர்ஷாய சகலதோஷ நிவாரணாய சர்வதோஷ பூஜிதாய ஷிரடி வாசாய சாய்நாத்தாய நமஹ. ஓம் நமோ பகவதே சாய்நாத்தாய அமிர்தவாக்கிய வர்ஷாய சகலதோஷ பூஜிதாய சர்வதோஷ நிவாரணாய ஷிரடி வாசாய சாய்நாத்தாய நமஹ. இதை வந்து நீங்கள் உங்கள் லைஃப் லாங் வாழ்க்கையில் சொன்னீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் நோய்கள் வரவே வராது, குழந்தைங்களுக்கு எந்த விதமான நோயும் வராது. பெரியவங்களும் இது எவ்வளோக்கு எவ்வளவு சொல்கிறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளவு நல்லது. அதே மாதிரி நோட்டில் டெய்லி ஒரு 108 இந்த மந்திரத்தை எழுதுங்க. அதாவது எப்படின்னா, ஓம் சாய்ராம் ஸ்ரீ சாய்ராம் ஜெய் சாய்ராம் ஜெய் ஜெய் சாய்ராம் சொல்லி 108 தடவை எழுதுங்க நோட்டில். ராமஜெயம் எழுதுங்க. ஓம் ஸ்ரீராம் ஸ்ரீ சாய்ராம் ஜெய் சாய்ராம் அப்படின்னு சொல்லி கூட எழுதலாம். நம்ம எவ்வளோக்கு எவ்வளவு ஆத்மார்த்தமாக நம்ம எழுதுகிறோம் அப்படிங்கிறது முக்கியம் இல்லை, எவ்வளோக்கு எவ்வளவு நம்ம கரெக்டாக செய்கிறோம். இப்போது ஒரு கடன் பிரச்சனை இருக்குது, பாபாட்ட சொல்லிவிட்டு, பாபா இந்த மாதிரி இந்த கடன் பிரச்சனைக்கு எனக்கு நீங்கள் தான் உதவி பண்ணணும், ஓம் சாய்ராம் ஸ்ரீ சாய்ராம் ஜெய் சாய்ராம் ஜெய் ஜெய் சாய்ராம் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் கடன் பிரச்சனை என்ன எவ்வளோங்கிறத நீங்கள் சொல்லுங்கள். அதுக்கேற்ற மாதிரி உங்கள் வீட்டில் ஏதாவது பெரிய பிரச்சனைகள் வந்தாலோ இல்லை ஏதாவது வேண்டுதல் வச்சுருக்கீங்கனாலோ பாபா கிட்ட இந்த ஓம் சாய்ராம் ஸ்ரீ சாய்ராம் ஜெய் சாய்ராம் சொல்லி மந்திரத்தை சொல்லிவிட்டு உங்கள் கையில் இருக்கிற ஒரு மஞ்சள் துணி வீட்டில் இருந்துச்சுன்னா அதில் 5 ரூபா காயினை போட்டு முடித்து பாபா கிட்ட வைங்க. பாபா கிட்ட வச்சிங்கன்னா பாபா அந்த வேண்டுதலை எனக்கு சிறப்பாக செஞ்சு கொடுக்கணும், அதுக்கு நீங்கள் தான் அருள் புரியணும் அப்படின்னு சொல்லி கூட சொல்லுங்கள். பாபா கண்டிப்பாக எல்லாருக்கும் அருள் புரிவாருங்கிறத எல்லோரும் உணரணும், நம்பணும். அதனால தான் வந்து உங்களுக்கான இந்த ஸ்பெஷல் வீடியோ இது நிறையா பேர் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. என்னால் இன்றைக்கி தான் இந்த வீடியோ வந்து மேக் பண்ணி போட முடிஞ்சுது. மறக்காமல் இந்த வீடியோ பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். யாராவது ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்கன்னா அவங்கள விட்டு இந்த மந்திரத்தெல்லாம் சொல்ல சொல்லுங்கள். டெய்லி உங்களால் எவ்வளோ முடியுமோ, காலையில் சொல்கிறதா இருந்தால் சொல்லலாம், மத்தியானம் சொல்கிறதா இருந்தாலும் சொல்லலாம், சாயந்தரம் சொல்கிறதா இருந்தாலும் சொல்லலாம், நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி கூட சொல்லலாம். நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி, சாயப்பா நீங்கள் இந்த நாளை இனிய நாள் ஆக்கிட்டீங்க, நாளைக்கு பொழுது விடியிற நாளும் நல்ல நாளாக அமையணும் அப்படின்னு சொல்லி பாபாட்ட பிரார்த்தனை பண்ணிவிட்டு தூங்குங்க. பாபா நம்மளோட இருப்பார். உங்களுக்கு ஏதாவது கஷ்டங்கள் இருந்துச்சு அப்படின்னா நம்ம யூடியூப் சேனலில் நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கான பாபா பிரார்த்தனை சொல்லுவா, பரிகாரம் இல்லை உங்களோட குறைகள் எல்லாத்தையும் பாபா தீர்த்து வைப்பார். அப்பாவோட பாதத்தில் எல்லாத்தையும் பிரார்த்தனைகள் எல்லாத்தையும் சமர்ப்பிப்போம். அதே மாதிரி உங்களுக்கு வந்து ஏதாவது கஷ்டங்கள் இல்லை எந்த ஒரு மகிழ்ச்சியான செய்தியாக இருந்தாலும் சொல்லுங்கள், பாபா கிட்ட தீர்த்து வைப்பார். இன்று பிறந்தநாள் காணும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும், அப்புறம் தம்பதியார் இன்று கல்யாண நாள் வாழ்த்து கொண்டாடும் அனைத்து தம்பதியார்களுக்கும் பாபாவின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் உங்களை வந்து அடுத்த வீடியோவில் இல்லை அடுத்த லைவில் நான் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அதோட கடைசியாக நான் ஒரே ஒரு விஷயம் மட்டும் எல்லாருக்கும் சொல்லிக்கிறேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி இந்த இதெல்லாம் சொல்லிட்டேன், இந்த மந்திரம்லாம் சொல்லிட்டேன், அப்படியும் குணமாகலை அப்படின்னா சாயப்பாவோட உதி தெரியுமா? அந்த உதியில் ஒரு கொஞ்சம் தண்ணி எடுத்துக்கிட்டு அந்த தண்ணியில் வந்து நீங்கள் அந்த உதியை போட்டு கலக்கி, சாயப்பா நான் இதை குடிக்கிறேன், நீங்கள் என்னோடய நோயை தீர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி பாபாவை பிரார்த்தனை பண்ணிவிட்டு ஓம் சாய்ராம், ஸ்ரீ சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஜெய் ஜெய் சாய்ராம் சொல்லி குடிச்சிருங்க. பாபாவை கண்ணை மூடிட்டு நினச்சிக்கிட்டு குடிச்சிங்கன்னா உங்களுக்கு உடனே நோய்கள்லாம் தீந்துடும். அதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் இது ஓகேவாயிடுச்சுன்னா எந்த சப்ஸ்கிரைபராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலுமே சரி, இது ஓகேவாச்சுன்னா மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். ஓம் சாய்ராம், ஸ்ரீ சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஜெய் ஜெய் சாய்ராம். இந்த பொன்னான நேரத்திற்கு வாழ்த்துக்கள், நன்றிகள், பாராட்டுகள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.